அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எல்லா நலமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக பதிவை பார்ப்போம். இது ஒரு ஆண் ஜாதகம். 24 வயசு 7 மாசம் 22 நாள் தான் அவருக்கு ஆகுது. அவர் வந்த உடனே அவர் கேட்ட கேள்வி என்னன்னா, சார் ஜாதகம் நிறைய பார்க்கிறோம், ஆனா ஒரு தீராத பிரச்சனையோ எல்லாவது முக்கியமான ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே நாங்க தெரிஞ்சுக்க முடியுமா சார்? அது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது சார்ந்த ஒரு நல்ல விஷயங்களை செய்து அதிலிருந்து அந்த காலத்தை மீட்டெடுப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்யலாம் இல்லையா? அப்படின்னா அந்த காலங்கள் எப்போதுன்னு எங்களுக்கு சொல்ல முடியுமா அப்படிங்கிற வார்த்தையை இந்த வந்திருந்த ஜாதகர் கேட்டார். சரி, இப்ப அவருடைய ஜாதகரை நம்ம எப்படி சொன்னோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுவோம். இப்ப 15/11/1999 இந்த ஜாதகம் பிறந்த ஜாதகம், ரிஷப லக்கணம் பிறக்கும் போது இவருடைய 24 வயசு 7 மாசம் 22 நாள் ஆகும் போது ஏழு லக்கணம் அவருடைய கடக லக்கணம், ஆயிலி நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஜாதகருக்கு போயிருக்கு. சரி, இப்போ இந்த லக்னாதிபதி சந்திரன். இந்த சந்திரன் எங்க இருக்கிறார்? 7ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடத்துல இருந்து இந்த ஏழு லக்கணத்தை அவருடைய லக்கணத்தை அந்த சந்திரன் பார்க்கறதுனால இந்த உடம்புல பிரச்சனை இல்லை, உடம்புல பிரச்சனை வராது. இந்த உடம்பை இயக்கக்கூடிய புள்ளியா இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதி யாரு? புதன். இந்த புதன் ஆயில் நட்சத்திரம் 1ஆம் பாதம். ஆயில்யம் அப்படிங்கிற போது ஜாதகத்துடைய புதன் அப்படின்னு சொல்றோம். இந்த புதன் இந்த லக்கணத்துக்கு யாரு? 3 12 கூடிய விரயாதிபதி, முயற்சியும் விரயத்துக்கும் ஆளாகக்கூடிய புதன் எங்க இருக்கிறார்? 1 2 3 4ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப புதன் வீடு, வண்டி, வாகனம், பூமி, சொத்து, தாய் இது சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறாரு. அதுல விரயம் சார்ந்த விஷயத்தை செய்யறாரு. அதே மாதிரி முயற்சி பண்ணி விரயங்களை எந்த இடத்துல செய்யறாரு? வீடு, வண்டி, வாகனத்துக்காக அந்த முயற்சி பண்ணி விரயங்களை செய்யக்கூடிய காலகட்டமாக அமையுது. சரி, அப்ப இந்த புதன் யாரோட சாரத்தில் இருக்கிறார்? ஆறாம் அதிபதியான இந்த ஏழு லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியான குருபகவானுடைய நட்சத்திர சாரத்துல இருக்கிறார். அப்ப ஆறாம் இடங்கிறது என்ன? கடன், நோய், வம்பு வழக்கு, எதிரி, பிரச்சனைகள், கடன், இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் ஆளாகக்கூடிய இந்த ஆறாம் இடத்து அதிபதியா இருக்கக்கூடிய குருபகவானுடைய நட்சத்திரத்துல இந்த புதன் போகக்கூடிய காலகட்டத்துல இந்த புதன் ஏற்கனவே விரையாதிபதி. அப்ப இந்த காலகட்டம் பூமி, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல முயற்சி பண்ணி விரயம் செய்யக்கூடிய காலகட்டம், கடனை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் வரப்போகுது அப்படிங்கிறத ஜாதகருக்கு சொல்லக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சது. சரி, அப்படின்னா இந்த ஜாதகர் புதன் திருவாதிரை நட்சத்திரம், அதனால் அவர் ஆறாம் அதிபதி, பாக்கியாதிபதி அவர்தான். ஒரு பாக்கியத்தை வாங்குறதுக்கு கடனை ஏற்படுத்தி விரயங்கள் செய்யக்கூடிய காலகட்டமாக வீடு வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயத்தில் அமைய போகுது. அதனால இந்த காலகட்டம் வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களை கடன் வாங்க போறீங்க, விரயம் செய்யக்கூடிய காலகட்டமா வருது. அதனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. அது எப்படி செய்யணும், கடனை வாங்கலாமா நோயை வாங்கலாமாங்கிற ஒரு அடிப்படையில இந்த கடன் தான் இந்த புதன் கொடுப்பார். எந்த இடத்துல வீடு வண்டி வாகனம் பூமி சொத்து தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக ஜாதகருக்கு இந்த காலகட்டத்துல இது சார்ந்த விஷயங்களில் விரயங்களையும் கடன்களையும் ஜாதகத்தில் ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத அந்த ஜாதகருக்கு உணர்த்தணும். சரி, இனி இந்த ஏழு லக்னம் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். இந்த ஒன்னாம் பாதம் எங்க வரும்? இந்த இடத்துல நவம்ச புள்ளி வரும். ஆயில்ய நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ஆறாம் இடத்தில் போகக்கூடிய காலகட்டம். அப்ப இயற்கையாகவே இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள் வரைக்கும் இந்த ஜாதகர் கடன் பட வேண்டிய காலம், எதிரிகளை சந்திக்கக்கூடிய காலம், நோய்களை சந்திக்கக்கூடிய காலம், மருத்துவமனை செல்லக்கூடிய காலம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் போகக்கூடிய காலம், இது எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆயில்ய நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் இந்த ஒரு வருஷம் ஒரு மாசம் 10 நாள் 15 அக்டோபர் 2023 இருந்து 23 நவம்பர் 2024க்குள்ள இது சார்ந்த பிரச்சனைகளை இந்த ஜாதகர் அனுபவிப்பார் அப்படிங்கிறத இந்த ஜாதகருக்கு சொன்னோம். அப்ப அதுக்கு ஒரு சின்ன ரீமனிஸ், அதாவது அதுக்கு சின்ன பரிகாரம் என்ன அப்படின்னா, வீட்டு வாசல்ல சிக்கு கோலம் போடுறது. ரொம்ப ஒரு தடவை போட்டுட்டு மறுபடியும் நம்ம அழிச்சிட்டு போடவே முடியாத அளவுக்கு உண்டான சிக்கு கோலம். அதே மாதிரி நூல் கண்டை பிரிக்கிறது, சிக்கி இருக்கக்கூடிய நூல் கண்டுகளை பிரிக்கிறது. இதுல ஒரு பரிகாரம், சாதாரண பரிகாரம் தான், ஆனா அதுக்கு அதனுடைய விஷயமே வேற. அப்படிங்கிற போது இந்த காலகட்டத்துல பிரச்சனை சார்ந்த விஷயங்களை சார்ந்த பரிகாரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நம்ம செய்யணும். சரி, அப்ப இந்த ஏழு லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல அந்த நவம்சப்படி போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு பிரச்சனை, கடன், வம்பு, வழக்கு, நோய் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்த போகுது. அது எந்த வழியில? வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல கடனை ஏற்படுத்த போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். சரி, இது ஒரு கட்டம். அப்ப இந்த காலகட்டங்களை இது ஆறாம் இடம் சார்ந்த விஷயங்களை செய்து. சரி, இப்ப ஆயில்ய நட்சத்திரம் மூணாம் பாதம் வருது. இந்த மூணாம் பாதம் இங்க தொட்டு போகும், இங்க தொட்டு போகும், எட்டாம் இடத்தை தொட்டு போகும். எட்டாம் இடங்கிறது தீராத பிரச்சனை, தீராத கண்டம், அவமானம், பழிச்சொல், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அதே மாதிரி விபத்து, அறுவை சிகிச்சை, பல துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம், சிறைவாசம், போலீஸ் ஸ்டேஷன் போறது, மத்தவங்க பிரச்சனைக்காக போலீஸ் ஸ்டேஷன் போறது, இது சார்ந்த விஷயங்களை பூரா இந்த 8ஆம் இடத்துல இந்த நவாம்ச புள்ளி போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகர் அணிவிக்கக்கூடிய காலகட்டமா வந்துடும். அப்ப 3 ஜனவரி 2026 13 பிப்ரவரி 2027க்குள்ள இந்த ஜாதகர் இந்த 8ஆம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அணிவிக்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கிய தீரும். அப்ப இந்த ஜாதகர் புத்து மண் எடுத்து புற்று மண்ணு இருக்கக்கூடிய புற்று மண்ணோட சேர்ந்து இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு அபிஷேக ஆராதனைகளை பண்ணி தான தர்மங்களை செய்து கொண்டால் இந்த 8ஆம் இடம் சார்ந்த விஷயங்களிலிருந்து மாற்றிக் கொள்ளலாம். அதே மாதிரி புன்னை மரம் நட்டு வச்சு வளர்த்து அதை வளர்த்து கொண்டே வந்தாலும் இந்த ஜாதகருக்கு இந்த காலகட்டங்கள்ல இந்த ஆயிலை நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரக்கூடிய காலகட்டத்துல பெரும் பாதிப்புகளை அது உருவாக்காது. சரி, இந்த காலகட்டத்துல கோர்ட்டு கேஸ் இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வர்றது, ஜட்ஜ்மெண்ட் ரிசல்ட் யாரு எந்த இடத்துல கொடுப்பாங்களோ அந்த இடத்துல போய் நின்று பார்த்துட்டு வர்றது. அதே மாதிரி காவல் அதிகாரிகளுக்கு நம்மளால உடம்புக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அவங்களுக்கு ஒரு தண்ணி பாட்டிலோ அவங்களுக்கு ஏதாவது உதவியோ ஒரு டீயோ காப்பியோ அவங்களுடைய அந்த உணர்வை ஆதங்கத்தை குறைக்கிற அளவுக்கு உண்டான விஷயத்தை செய்து கொள்வது. அதே மாதிரி கால் முடமா இருக்கிறவங்களுக்கு, ஊனப்பட்டிருக்கிறவங்களுக்கு உதவி செய்வது, அதாவது அனாதை இல்லங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவது, தான தர்மங்கள் ஏதாவது பண்ணுவது, வயசான மூதாட்டிகள் வயசான பெரியவர்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்து கொள்வது, அவர்களை சுத்தம் செய்வது, அவர்களை சுத்தம் செய்து நல்ல விஷயங்கள் பண்ணுவது. அதே மாதிரி அவர்களுக்கு பணம் உதவிகள் பண்ணி ஏதாவது அவர்களுக்கு மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு சாப்பாடுகள் கொடுத்து அன்னதானங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது செய்து அவர்களுக்கு பாதுகாத்து கொண்டு வந்தால் இந்த 8ஆம் இடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க செய்கிற அந்த தான தர்மம், இந்த கால் முடக்குவாதமா இருக்கிறவங்க, அதே மாதிரி கால் நடக்க முடியாதவங்க, எழுந்திருச்சு நடக்க முடியாதவங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உதவி செய்யக்கூடிய, ஏன்னா 8ஆம் இடம் சனி பகவான். அந்த சனி பகவான் ஏழ்மைக்கு அதிபதி. அவர் வந்து அன்னதானம் சம்பந்தப்பட்ட அன்னதானம் போய் அந்த காலகட்டத்தில் சாப்பிடணும். ஏன்னா சனி பகவான் எப்பவுமே அன்னதானம் செய்யறவங்கள, அன்னதானம் சாப்பிடுறவங்கள ரொம்ப பிடிக்கும். அப்ப அன்னதானம் இந்த இடத்துல சாப்பிடணும். அதே மாதிரி சிறைவாசம் போகக்கூடிய இருக்கிற இடத்துல கோர்ட்டு கேஸ் போய் அந்த காலகட்டங்கள்ல அங்க இருக்கிறவங்கள பார்த்துட்டு வர்றது, அடிக்கடி கோர்ட்டு கேஸ் போறது, இது சார்ந்த விஷயங்களில் இந்த ஜாதகர் செய்து கொண்டால் இந்த ஏழு இலக்கணத்துல ஆயுள் நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரக்கூடிய காலகட்டமான இந்த 3 ஜனவரி 2026 13 பிப்ரவரி 2027க்குள்ள ஜாதகருக்கு இது சார்ந்த விஷயங்களில் பெரும் பிரச்சனைகளை ஜாதகர் சந்திக்கிறதுக்கு வந்தாலும் அதுக்கு முன்னாடியே இவர் செய்கிற ஒரு தான தர்மம், மருத்துவம் சார்ந்த சில விஷயங்கள், மருந்து வாங்கி கொடுக்கிறது, மருத்துவமனை யாரையும் கூட்டிட்டு போறது, அவங்கள பாதுகாக்கிறதுக்காக 2 நாள் மருத்துவமனையில தங்குறது, அந்த பெட்ல படுப்பது, எந்திரிப்பது, இது சம்பந்தப்பட்ட உபகாரமான செய்களை எல்லாம் இந்த ஜாதகர் செய்தால் இந்த 8ஆம் இடம் சார்ந்த விஷயங்களில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு வாய்ப்பை இந்த காலகட்டம் உருவாக்கும். அப்ப இந்த தீராத பிரச்சனை எப்ப வருதோ, இந்த தீராத பிரச்சனை வருவதற்கு முன்னாடியே சில நன்மையான விஷயங்களை நம்ம செய்தால் மட்டும்தான் அந்த காலகட்டங்கள்ல இந்த 8ஆம் இடம் நவாம்ச புள்ளி வரக்கூடிய காலகட்டத்துல பாதிப்புகளை உருவாக்காது. அதே மாதிரி 2ஆம் இடம் சார்ந்த வாக்கு, தனம், குடும்பம், அதே மாதிரி வருமானம், இது சார்ந்த விஷயங்களிலும் பாதிப்பை உருவாக்கினால் அந்த காலகட்டத்தில் இந்த 8ஆம் இடம் வரும்போது அது சார்ந்த விஷயங்களில் நம்ம ஏழ்மையை அடையக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் இந்த சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தும். ஏன்னா எதிர்பார்வை தான். அப்ப அந்த 2ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்திலையும் நாம் ஒரு வார்த்தை, ஆகாத வார்த்தையோ தேவையில்லாத வார்த்தையோ ஜாதக ரீதியாக நம்ம பயன்படுத்தினால் 8ஆம் இடம் சார்ந்த விஷயங்களில் வரும்போது நமக்கு அந்த பாதிப்பை உருவாக்கக்கூடிய காலகட்டமும் இந்த 6ஆம் இடத்திலையும் 8ஆம் இடத்திலையும் நவாம்ச புள்ளி போகக்கூடிய காலகட்டத்துல அந்த பாதிப்பை இந்த ஜாதக அமைப்பு உருவாக்கும். ஏன்? இந்த நட்சத்திராதிபதியோடு சூரியன் சேர்றதுனால. சூரியன் வாக்குக்கு அதிபதி, அவரும் யாரோட சாரத்துல இருக்கிறாரு? குருவாவோட சாரத்துல இருக்கிறார். அவரும் 6ஆம் அதிபதி சாரத்துல இருக்கார். கடும் சொல் பேசுறதுனால, கடும் வார்த்தை பேசுறதுனால, குடும்பத்தை மற்ற குடும்பத்தை பேசி அதாவது வருத்தப்படுற அளவுக்கு செய்யறதுனால இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இந்த 6ஆம் இடமும் 8ஆம் இடமும் நவாம்ச புள்ளி போகக்கூடிய காலகட்டத்திலையும் இந்த நட்சத்திராதிபதியாக புதன் இந்த கோச்சாரத்துல இந்த இடத்துல வரும்போதும் இந்த இடத்துல வரும்போதும் தீராத பிரச்சனைகளும் தீராத கஷ்டங்களையும் கொடுக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தருவார் என்பதால் இந்த காலகட்டம் தீராத பிரச்சனை வரக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்துக்கு முன்னாடியே ஒரு செய்ய வேண்டிய அன்னதானம், பரிகாரம் இது எல்லாமே செய்து கொண்டால் இந்த 6, 8 சந்திக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய பாதிப்புகளை சந்திக்காமல் தப்பித்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறத அந்த ஜாதகருக்கு நம்ம முழுசா எடுத்து சொன்னோம். இது போன்ற ஆய்வுகளை இன்னொரு ஆய்வுகளில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.